So this guy is following me. This is his bike number. Okay.
இந்த உலகத்தில் உங்களோட பெரிய ஆயுதம் எது தெரியுமாங்க? உங்களோட மொபைல் தான். சக மனுஷனை பார்த்து பயப்படணும்னு தெரியாது, ஆனால் உங்கள் மொபைலை பார்த்து பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. ரீசெண்டாக கோவாவில் நச்சுனோலான்ற பகுதியில் ஒரு பொண்ணு பத்து பத்தரை இருக்கும் வாக்கிங் போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த ரோடுமே கொஞ்சம் தனிமையாக இருந்திருக்கும் போல. அந்த டைமில் ஒரு பண்ணாட ஸ்கூட்டியில் வந்திருக்கும் போல. இந்த பொண்ணு தனியாக போகிறத பார்த்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். ஒரு கட்டத்தில் உங்களை எங்கேயாச்சும் ட்ராப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்கான். இதே வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்டிருக்கான். அந்த பொண்ணு என்னை தொந்தரவு பண்ணாதீங்க போயிடுங்கன்னு சொல்லியிருக்கு. கேட்காதவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். இந்த பொண்ணு என்ன பண்ணுறது தெரியாமல் ஃபோனில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. வீடியோ எடுக்கிறத பார்த்து அவன் ஓடியே போயிட்டு இருக்கான்.
So this guy is following me. This is his bike number. Okay.
அதுக்கப்புறம் பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இந்த பொண்ணும் அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டே போயிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்கூட்டியில் போன பண்ணாட திரும்ப வந்திருக்கானாட்டிருக்கு. அந்த பொண்ணு பின்னாடியே ஸ்லோவாக வந்திருக்கான். இந்த பொண்ணு ஃபோனில் பேசிட்டு அந்த ஸ்கூட்டியோட நம்பர் சொல்ல திரும்பவும் ஓடி போயிட்டு இருக்கான்.
Yeah.
கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு பொண்ணு நடக்கும்போது அவங்களோட மனநிலைமை எவ்வளோ கொடூரமாக தெரியுமா இருக்கும். உங்களுக்குலாம் என்ன அவ்வளோ காட்சி, அவ்வளோ அரிப்பாக இருந்தா
செவுத்துல ஓட்ட போட்டு விட்டுட்டு கிடக்க வேண்டியதானே?
மொபைலை வச்சு எவ்வளோ தப்பு நடக்கிற இந்த காலத்தில் அதே மொபைலை வச்சு நம்மளை காப்பாற்றி முடியுன்றதுக்கான வீடியோ தாங்க இந்த வீடியோ. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கீழே கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க Travel With Gopinath subscribe பண்ணிக்கோங்க.